ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். இன்றைக்கி வந்து ப்ரோக்கலி வந்து பசங்களுக்கு பிடிக்காது. அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாபா ஸ்டைலில் பண்ணுறேன். அது போக டே vlog இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலைல டைம் பாருங்கள், கிட்டத்தட்ட 9 மணி ஆயிடுச்சு. அப்பா அம்மாவும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ரெண்டாவது பாப்பாவுக்கு ஸ்கூல் இருந்தது, அவள் மட்டும் கிளம்பி போயிட்டா. நானே ஒரு எந்திரிப்பார் எந்திரிப்பாருன்னு பார்த்தாக்கா இன்றைக்கி வந்து இதில் வந்து ரேஷன் கார்டில் வந்து பேர் வந்து ஜமா பண்ணணும். அதுக்காக நான் இருன்னா மனுஷன் தூங்கிட்டே இருக்கிற. அப்படி பாப்பா பாருங்கள், பெரிய பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கிறா. பிரக்யாவும் நானும் தான் எந்திரிச்சேன். அப்புறம் நேற்று இப்போ வயிற்று நைட் சமைக்கும் போது பூரா சோப் சரப்பெல்லாம் எடுத்து கொட்டிட்டா. அப்புறம் இன்றைக்கி காலைல நாஸ்தா பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி சாதமும் தயிரும் தான் பண்ணேன்.
நான் உப்புமா பண்ணணும்ல, தக்காளி சாதம்.
சாரி, தயிரோடு வச்சு கொடுத்துட்டேன். காலைல அதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறம் வந்து எனக்கும் ரெண்டாவது பாப்பாவுக்கு மட்டும்தான் சாப்பாடு பத்தலை. சரி, நேற்றுக்கு வச்ச சாப்பாடு இருந்துச்சு, அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டாங்க. உப்புமா தான் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னடா கூழ் மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, கொஞ்ச நேரத்தில் கெட்டி ஆயிரும். எனக்கு உப்புமா ரொம்ப பிடிக்கும். தேங்காய் சட்னியோடோ இல்லை சாம்பாரோடோ வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிற காம்பினேஷன் தேங்காய் சட்னி தான் எடுத்துக்கிட்டேன். எப்பயுமே வந்து உப்புமா இருக்கிற டைமில் வந்து சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் வந்து பீட்ரூட் நைட்டு வச்சது கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். பீட்ரூட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பசங்க சரியாக சாப்பிடல நேற்றுக்கு, கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. அப்புறம் மிச்சமாக இருந்தது அப்படியே எடுத்து வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். காலைல வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. ஏன்னா தண்ணி எடுக்காத நாள் போக மற்ற நாளெல்லாம் எனக்கு சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். பீட்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து எப்பயுமே ஜாஸ்தி வச்சு சாப்பிடுவேன். பீட்ரூட் வந்து பொம்பளைங்க நிறைய சாப்பிடணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து மாதவிடாய் டைமில் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சட்னியோட வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி ஏன் வந்து லேட்டாக அவர் கிளம்புனாருனாக்கா, ரேஷன் கார்டு வந்து ரினியூவல் பண்ணணும். யார் யார் டெல்லியிலலாம் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து ரினியூவல் பண்ணிக்கோங்க. ரினியூவல் பண்ணலைன்னா அவங்க பேர் வந்து ரேஷன் கார்டுலேருந்து எடுத்துருவாங்க. அதனால தான் அவர் இன்றைக்கி இருந்தார். அவர் 9, 9:30 இருக்கும் அப்போ தான் கிளம்புனார். அப்புறம் ஐஸ்கிரீம் நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தார். அதில் கொஞ்சோண்டு இருந்துச்சு, எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஒரே ஸ்பூனில் வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருவேன். வயிற்றுக்கு மட்டும் தனியாக கொடுத்துருவேன். ஏன்னா வந்து இவங்களோட சேர்ந்து சாப்பிட மாட்டா. இவங்களுக்கு ஜாஸ்தி கொடுத்துட்டு எனக்கு கம்மியாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ராவடி பண்ணுவாள். அதனால் அவளுக்கு மட்டும் தனியாக போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 2 ஸ்பூன் எவ்வளோ பராபர் வருதோ சரிசமமாக ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டிடுவேன். இதுவே நான் வந்து தனித்தனியாக போட்டு கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு வரும்போது கொடுத்துருவேன். வாங்கிட்டு வந்த உடனே கொடுத்துருவேன். அப்புறம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா இருந்ததுனாக்கா ஸ்பூனில் தான் கொடுப்பேன். ஏன்னா வந்து சண்டை வந்துடும், அவளுக்கு ஜாஸ்தி கொடுத்துட்டு எனக்கு கம்மியாக கொடுத்துட்டேன்னு சொல்லி சண்டை கட்டுவாளுங்க. அப்புறம் கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் உள்ளே உட்காந்து நான் தான் சாப்பிட்டு இருந்தேன். வயிற்று பாருங்கள், அவளுக்கு தனியாக போட்டு கொடுத்துட்டு அவள் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். நானும் சரி மிச்சமாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் எடுத்து நானும் சாப்பிட்டு அப்புறம் வேலைங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
அப்புறம் துணி தான் வந்து துவைச்சி காய வச்சுட்டு இருந்தேன், அலாசிட்டு இருந்தேன். பாப்பா பாருங்கள் எப்படியெல்லாம் வந்து நான் கேமரா வச்சுருக்கிறது வந்து வேணும் வேணும்னு வந்து வந்து விளாடுவாளுங்க. துணி கொஞ்சம் நிறையாவே சேர்ந்துருச்சு. நேற்றுக்கு துணி துவைக்கல, அதனால் இன்றைக்கி வந்து துணி சேர்ந்துருச்சு. பாப்பா வந்து இன்றைக்கி லீவ் ஆயிடுச்சுல, இன்னைக்கு குளிர்கால ட்ரெஸ்ஸுங்க எல்லாமே ஸ்கூல் ட்ரெஸ்ஸுங்களாம் பேக் பண்ணணும். பேக் பண்ணிட்டு நீ போய் யூனிஃபார்ம் வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருவேன். அவங்க ரூம் பண்ணி மறுபடியும் ஒருக்கா செட் பண்ணணும். நான் செட் பண்ணி கொடுத்தா தான் இன்னைக்கு சரிப்பட்டு வரும். அவங்களுக்கு விட்டாக்கா அவங்க வந்து சரியாக பண்ண மாட்டேங்கிறாங்க. நானும் சொல்லி சொல்லி பார்த்தா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எல்லா துணியும் வந்து எல்லாத்தையும் அலாசிட்டேன். அப்புறம் பாப்பாட்ட சொல்லி கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ட்ரை பண்ண அப்படின்னாக்கா அவள் சேரோட தூக்கிட்டு போகிறா. நான் வந்து சொன்ன துணி மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா அது யார் ஒவ்வொன்றா தூக்கிட்டு போகிறது, நான் எல்லா துணியும் ஒன்றாவே தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா துணியும் எடுத்துகிட்டு போய் அலாசி போட்டிருந்தா. வாஷிங் மிஷினில் வந்து கொஞ்சம் துணி ட்ரை ஏற்கனவே ட்ரையாக இருந்தது, அதெல்லாம் எடுத்து போட்டு அதெல்லாம் அலாசிட்டேன். அப்புறம் துவைச்சிருந்தது கொஞ்சோண்டு, அந்த துணியெல்லாம் எடுத்து ட்ரையரில் போட்டு அது ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அலாச வந்தேன். அப்புறம் கிச்சன் பார்க்கலாம். கிச்சனில் வந்து பாத்திரம் குமிஞ்சு போச்சு. வீட்டில் இருந்தாலும் அது சாப்பிட்றேன் இது சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து அப்படியே பரப்பி வச்சிருவாளுங்க. நிஜமாலுமே இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழியாயிடுவேன். ஸ்லாப்பெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டு பாருங்கள், அந்த சென்னா வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சென்னா எடுத்து அது பூரா அந்த மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் உதிரி விட்டு எப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க கிச்சனில். அதுவே முக்கால்வாசி எனக்கு வந்து நர நரன்னு இருக்கும். எல்லா பாத்திரமும் எடுத்து போட்டு கழுவி எடுத்துகிட்டு வெளியே எடுத்து போட்டோன்னாக்கா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் உட்காந்து கழுவுறதுக்கு. இன்றைக்கி தண்ணி எடுக்கிற வேலையில இல்லை, கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்காது, அதனாலே சரி நின்றுட்டே கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா பாத்திரமும் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். கேமராவை நானும் வச்சு வச்சு பார்க்குறேன் எந்த இடத்துல தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நேரம் வந்து இருட்டாக இருக்குது, ஒவ்வொரு நேரம் வந்து வெளிச்சமாக இருக்குது. அப்புறம் பாட்டு பாடிட்டே வந்து நான் பாட்டு பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். எதனால் இப்படி வெளிச்சம் போச்சுன்னு தெரியல. சரி அப்படியே வந்து தேய்ச்சலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அப்புறம் செஞ்சுக்கிட்டே செஞ்சுட்டு இருக்கிற ஃபோன் வந்துருச்சு. நானும் வந்து கதவை சாத்துறேன், மூடி பார்க்குறேன், ஆனால் வெளிச்சம் வந்து போகுது வருது, இப்படியே தான் மாறி மாறி வந்துட்டு இருந்துச்சு. சரி கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே கழுவலான்னு வெளியே வந்தால் பாருங்கள், டேபிள் கீழே அந்த படிக்கட்டில் எல்லாம் வந்து பாப்பா நேற்றுக்கு சரப்படுத்து கொட்டி விட்டு எனக்கு அந்த கழுவ கழுவ தண்ணி சோப்பு நுறையா வந்துட்டு இருக்குது. நானும் வந்து எவ்வளோ தூரம் வந்து எல்லாம் கழுவி கழுவி விட்டுட்டேன். அப்பயும் அந்த சோப்பு நுரை மாதிரி வந்துச்சு. ஒரு 4-5 வாட்டி தண்ணி ஊற்றி அலாச வேண்டியதாக இருந்துச்சு. அப்படி அலாசினதுக்கப்புறம் தான் பூரா வந்து ஓரளவுக்கு நீட்டாச்சு. மறுபடியும் நாளைக்கு கழுவுனா மறுபடியும் வந்து சோப்பு சோப்பாக ஒரு டேபிள் கடியில எல்லாம் பூரா வந்து சரப்படுத்து கொட்டி வச்சிட்டா. நேற்றுக்கு அவங்க அப்பா வந்து திட்டுறாரு, என்னடி இப்படிலாம் வீடெல்லாம் கட்டி வச்சிருக்க. நான் வந்து டேபிள் மேலே வச்சுட்டு எப்பவுமே டேபிள் மேலே தான் இருக்கும், எடுக்க மாட்டேன்னு நினச்சேன். அந்த ஓலி பசங்களாம் கலர் போட்டு விளாட்றாங்கல்ல, அந்த நினப்பில் வந்து சரப்பெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே தண்ணி இருக்குல்ல பாட்டில் குடிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த பாட்டிலுக்குள்ளே கொட்டி டேபிள் இந்த டேபிளுக்கு அடியில் படிக்கட்டில் இந்த பக்கம் சைடில் டேபிளில் செப்பல் வச்சுருக்கேன் அந்த டேபிளில் எல்லாம் பூரா வந்து பரப்பி வச்சிட்டா. நானும் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. டேபிள் கீழே இங்கே பாருங்கள் எவ்வளோ சோப்பு நுறையா வருது, அப்படியே அவ்வளோ சரப்படுத்து கொட்டிட்டா. கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஸ்பூன் இருக்கும், பெரிய பெரிய ஸ்பூன் எடுத்து கொட்டிட்டா. நானும் எனக்கு சரியான கோவம் வந்துச்சு. இந்த வயிற்று நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல நிஜமாலுமே. அப்புறம் மாடியில் தான் வந்து துணியெல்லாம் கொஞ்சம் காய வச்சுட்டு இருந்தேன். எல்லாம் காற்றுக்கு பறந்துக்கிட்டே இருந்துச்சு. கிளிப் எடுத்து வந்து குத்தி விடணும்.
மாடி வந்து சில சமயம் வந்து கழுவி விட்டது கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. பாப்பா வந்து விளையாடிட்டு இருந்தா. சில சமயம் வந்து ரொம்ப காற்று மண் தூசியாக பறக்கும் பாருங்க. அப்போ வந்து பயங்கரமாக வந்து மண் மாடியெல்லாம் ரொம்ப இதாயிடுது. நானும் கழுவி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். பட் இருந்தாலும் அது இந்த மாதிரி ஆயிடுது. என்ன தான் பண்ணுறது? மேலே பாத்ரூம் எடுக்கணும். அப்போ வந்து இந்த இதுக்கு ஏதாவது ஒரு டைல்ஸுக்கு நல்லா க்ளீனாக கழுவி விடுற மாதிரி, ஏன்னா தொட்டியெல்லாம் கொஞ்சம் நீட்டாக பண்ணி விட்டு ஊருக்கு போயிட்டு வந்து அதெல்லாம் ரெடி பண்ணணும். அப்புறம் காய்கறிங்க இன்றைக்கி வந்து கம்மி ரேட்டில் வந்துச்சு, நான் வாங்கினேன். ரேடிக்காரன் எப்பயுமே வருவான், அவங்ககிட்ட தான் வாங்குவேன். புதினா வந்து 4 கட்டுங்க 20 ரூபான்னு சொன்னான். சின்ன சின்ன கட்டு தான். அப்புறம் 5 கட்டாக சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கினேன். எப்பயுமே வந்து இந்த மாதிரி காய்ங்க கம்மி ரேட்டில் வரும்போது வாங்கிக்குவேன். பீன்ஸ் வந்து கிலோ 30 ரூபான்னு தான் சொன்னான். இந்த மண்டியிலேருந்து பசங்களாம் எட்டு வர மாட்டாங்க, அதெல்லாம் விளையிற இடத்துலேருந்து பறிச்சுட்டு வருது. இந்த சாக்கு முடியெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுதுல்ல, காற்று போகாத அளவுக்கு இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இந்த இது கடைசியாக ஒரே ஒரு வந்து இந்த கட்டி வச்சுருந்தான். இது என்னது, பாலக்கு வந்து ஒரே ஒரு கட்டி வச்சுருந்தா. போடா நல்லா இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னேன். அப்புறம் சரி 5 ரூபா கொடுக்கா, 10 ரூபான்னு சொன்னால் போடா நான் வாங்கலை நல்லாவே இல்லை அப்படின்னா. அப்புறம் இல்லைக்கா நீங்கள் வாங்கிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கட்டி மட்டும் 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போனேன். சரி ஏன் வேஸ்ட் பண்ணணும், பருப்பு போட்டு கடைஞ்சலாமேன்னு சொல்லிச்சு. அவரைக்காய் 1 கிலோ வாங்கினேன், அதுவும் 30 ரூபா தான். தக்காளி வந்து 5 கிலோ வாங்கினேன், 10 10 ரூபாய்க்கு கிடச்சிது. நம்ம ஊர்ல எல்லாம் காய்கறி விலைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் ஓரளவு கம்மியாக தான் இருக்கும். வெயில் கால சீசனில் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். 5 கிலோ வந்துச்சு. சட்னி ரசங்கெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இது கோபி வந்து ஃபுல் கோபி வந்து காலிஃப்ளவர் கிலோ வந்து 10 ரூபான்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு ஒரு 2.5 கிலோ வாங்கியிருந்தேன். அப்புறம் இதுவும் 2.5 கிலோ தான், 10 ரூபா தான் கிலோ முட்டைக்கோசு. சரின்னு சொல்லிட்டு இதுவும் 2.5 கிலோ வாங்கியிருந்தேன். 25 ரூபா 25 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது வந்து தேவைப்படும் போது பசங்க சாப்பிட்டுக்குவாங்க, அதனால் வாங்கிட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து 3 கிலோ வாங்கினேன். இதுவும் கிலோ வந்து 10 ரூபான்னு சொல்லி தான் வாங்கினேன். இந்த வாரத்துக்கான காய்ங்க இதுதான். அவர் நான் போன வாரம் வாங்கிட்டு வர வேணாம்னு சொன்னேன், ஏன்னா காய்ங்க கொஞ்சமாக இருக்கிறதுனால நீ வாங்கிட்டு வராத, இருக்கிறது போதும்னு சொல்லியிருந்தேன். அதனால் இந்த காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன், இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாலக் வந்து கட் பண்ணி அரியலாம். இந்த பாலக் வந்து கொஞ்சம் எப்பயுமே வந்து கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ண. உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மேலே தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி கட் பண்ணிட்டு அரியலாம். அப்புறம் இப்போ இன்றைக்கி நைட்டு சமையல் வந்து பருப்பு பாலக் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க, தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்க. பூண்டு நான் வந்து எப்பயுமே பூண்டு தோலோடு தாங்க போடுவேன். எப்பயாவது ஒரு டைம் தான் உரிச்சிட்டு உட்காந்துருப்பேன், அது எவன் உட்காருக்கு உரிச்சிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுருவேன். அப்புறம் பாலக்கு, தக்காளி, அப்புறம் பூண்டு இதெல்லாம் போட்டு விசில் விட்டுட்டோம்னா ஒரு 2-3 விசில் விட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறது கரெக்டாக இருக்கும். கீழே வந்து மோட்ரு வந்து தண்ணி ஏறலன்னு சொல்லிட்டு இருந்தா பாப்பா. எப்பயுமே தண்ணி வண்டி ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து தண்ணி ஏற்றிடுவோம். ஏன்னாக்கா காலையில் நேரமாக வண்டி வந்துடும் 6 மணிக்கெல்லாம்.
அதனால் வந்து கேனுங்க வந்து ராத்திரியே காலி பண்ணி வச்சிட்டோம்னா காலைல எந்திரிச்சதுமே கேன் வச்சுருவோம். இல்லைன்னா காலைல எந்திரிச்சு காலி பண்ணும்போது சில சமயம் இந்த பாருங்கள், இப்போ தண்ணி ஏற்றலை நினைக்கும் போது Motor வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நமக்காக வண்டியெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காது. நம்ம தண்ணி பிடிக்கலைனாக்கா வேற ஒருத்தவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் எப்பயுமே வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து தண்ணி ஏற்றிட்டுருவோம். அந்த Motor ஹேர் பூந்துருச்சு, காற்று பூந்துருச்சு. எல்லா டூல்ஸ் எடுத்துகிட்டு வந்து நான் செட் பண்ணி அதெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். நிஜமாலுமே சில சமயம் வந்து எனக்கு இந்த மாதிரி மிஷின் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணிடுச்சுனாக்கா சரியான டென்ஷன் ஆயிரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கேனு 10 கேனெல்லாம் பிடிக்கிறதில்ல. நான் கிட்டத்தட்ட 20 கேனு 30 கேனு இப்படி தான் தண்ணி பிடிக்கிறேன். பாப்பா ஆட்டி ஆட்டி எடுத்துருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பிடிக்கிறனால வந்து எனக்கு தண்ணி நம்பர் தண்ணி விட்டுட்டேனாக்கா அப்புறம் எனக்கு வேற ஒரு வண்டியில் போய் பிடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். 2 நாளாக தண்ணி தான் இங்கே ஏற்றலை. அது இன்னைக்கு வந்து ஒரு ட்ரம்மில் இந்த தண்ணியெல்லாம் காலி ஆயிடுச்சு. அதை பார்த்து செட் பண்ணி எது ஃபஸ்ட்டு செட் ஆகுதுன்னு பார்த்து அதை செக் பண்ணி எடுக்கிறதுக்கே வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இப்படி தாங்க கேனுங்கெல்லாம் தினமும் தூக்கி தூக்கி வச்சு தண்ணியெல்லாம் பிடிக்கும். இதில் தான் என்னோடய வந்து அந்த முதுகு ரொம்ப அகலமாக விரிஞ்சு போயிடுது. கேனுங்கெல்லாம் இப்படி சைடில் தூக்கி வச்சு தண்ணி ஏற்ற ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறு வழியில் எங்கள் சூழ்நிலைகள் இப்படி தான். நீங்களாம் பார்க்குறீங்க, வித்தியாசமாக இருக்குது சில பேர்த்துக்கு. எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுற போது யாரையுமே இந்த மாதிரி பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு வந்த புதுசில் கூட எனக்கு வந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்குது ஏரியா, என்னடா இப்படி தண்ணி பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல தண்ணியே கிடைக்கவே கிடைக்காதுங்க. இப்போ நான் தண்ணி எவ்வளவோ கிடைக்கிது. முதல்ல நான் வந்த புதுசில் தண்ணியே கிடைக்காது, ரொம்ப தூரத்தில் போய் தண்ணி எட்டு வரணும். அப்புறம் எல்லா கேனும் தண்ணியெல்லாம் ஏற்றி விட்டுட்டு இருந்தேன்.
நீங்கள் வந்து ஈவினிங் என்ன செய்ய போகிறேன்னாக்கா ப்ரோக்கலி தான் செய்ய போகிறேன். இந்த ப்ரோக்கலி சப்ஜி பேரை கேட்டாலே பிள்ளைங்க சார் ஐயோ இந்த சப்ஜியா அப்படிங்கிறாங்க, சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாமேன்னு சொல்லி தான் வந்து தாபா ஸ்டைலில் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். தாபா ஸ்டைலில் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், ரொட்டியோட வச்சு சாப்பிட்றதுக்கு. நான் வந்து சாதாரணமாக வந்து குக் பண்ணால் அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் பொரியல் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பண்ணாக்கா அவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி வந்து தாபா ஸ்டைலில் செய்யலாம். ரொட்டியோடவும் சாப்பாடோடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி பாலக்கு பருப்பு கொஞ்சம் போட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுட்டாச்சு, எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி அதுதான் சமையல். சரி, தாபா ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா கொஞ்சம் மசிகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், அப்புறம் சீரகம், அப்புறம் இப்போ வரமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டேன். இதை எடுத்து அதுலேயே ஊற்றிடலாம். ஒரு தனியாக வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ இதை கலக்கி வச்சிட்டோம்னாக்கா ரெடி ஆயிரும். அப்புறம் ப்ரோக்கோலி தான் வந்து நல்லா அறுத்து கழுவி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். தாபா ஸ்டைலில் பண்ணுறதுக்கு வந்து எப்பயுமே வந்து அவங்க ஆயிலில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணுவாங்க. அதனால தான் அந்த நம்ம தாபாவில் வைக்கிற சமையல் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஆயிலும் கொஞ்சம் ஜாஸ்தி விடுவாங்க, அதனாலேயே கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி இதெல்லாம் வந்து நல்லா அந்த மேலே நான் பூண்டு எப்பயுமே தோல் எடுக்க மாட்டேன், அப்படியே வந்து அதோட சேர்த்திக்குவேன். அப்புறம் நான் அது இருக்கிற மேலே இருக்கிற அந்த இது சில்கா மட்டும் எடுத்துட்டு லேசாக, அப்புறம் வந்து தக்காளி அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வெங்காயமெல்லாம் தோலெல்லாம் உரிச்சிட்டு ஃபஸ்ட்டு இதை கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்து அதுக்கப்புறம் வெங்காயத்தை இதெல்லாம் போட்டு அந்த தக்காளியில் மட்டும் அந்த ஸ்டோனு ஆகும்னு சொல்லிட்டு அந்த மேலே இதை மட்டும் எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறத எல்லாத்தையும் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு தான் மிக்ஸி ஜாரில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து பண்ணிக்க, அதுக்குள்ளே வந்து காய்ங்கெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி எல்லாம் மாற்றி வச்சிடலாம். அதாவது இன்னும் அடுத்த காய் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து போட்டேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா அரைச்சிருச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். எல்லா ப்ரோக்கலியும் வந்து இந்த மாதிரி ஒன்று விடாமல் எல்லாம் வந்து போட்டு போட்டு வணக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் இதில் எண்ணெய் வந்து நல்லா தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். அப்புறம் எல்லா ப்ரோக்கலியும் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் பாப்பா வந்து ப்ரோக்கலி பண்ண பண்ணவே வந்து கேட்டா, அவள் பச்சையாக வந்து சாப்பிடுவா. அதனால் அவளுக்கு ப்ரோக்கலி மட்டும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தூவி கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டா. அப்புறம் வந்து இது குழம்பு வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஜீரகத்தை போட்டு நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா பொரிச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து தேஜ் பார்த்தா பிரியாணி இலை தான் வந்து 2 போட்டு நல்லா அது வந்து நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்கேன்ல பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து போட்டு நல்லா அது வந்து கொஞ்சம் அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடணும். எல்லாத்தையும் நல்லா போட்டு விட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து அது நல்லா வணங்க வணங்க கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் பிரியும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜ்னு அர்த்தம். நல்லா வணக்கி விட்டுறலாம். வணக்கி விட்டு இது கூட தேவையான மசாலா பொருட்கள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் கொஞ்சம் 2 ஸ்பூன் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுனா கரம் மசாலா போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சூப்பரே எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். கரம் மசாலா உங்களுக்கு உங்கள் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போடுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இது வந்து சரியான பதம். இந்த டைமில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரோக்கலியும் வந்து உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். பட்டாணி இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு உங்கள்கிட்ட எந்த காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். இது கூட சேர்த்து இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்ச நேரத்தில் இது வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா எல்லாமே நல்லா இழுத்து ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து சாப்பாடோட உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது கொஞ்ச நேரம் மூடி வச்சலாம், கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து நான்
நைட்டு சமையல் பாருங்கள், 2 ரொட்டி எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இப்போ ப்ரோக்கோலி சப்ஜி பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அது சுண்ட சுண்ட அந்த மசாலாவில் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அதனால் அதோட கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. ரொட்டி எடுத்தாச்சு. ரொட்டியோட பிசைஞ்சிக்கலாம், பிச்சுக்கலாம், பிசைஞ்சிக்கலாங்க. காய் கொஞ்சம் நிறையாப்பில் எடுத்துக்கிட்டேன். அது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தாபா ஸ்டைலில் பண்ணல. ஆனால் என்ன தாபா ஸ்டைலில் ஏன் பண்ணுறதில்லைனாக்கா எண்ணெய் ஜாஸ்தி செலவாகும், அதனால தான் நான் பண்ணுறதில்ல. இவளுக்கு ஆனால் வந்து கேட்க மாட்டேங்கிறாளுங்க. அந்த மாதிரி பண்ணாதான் சாப்பிட்றதுக்கு இவளுக்கு நல்லாயிருக்கும் போல் சாப்பிட்றாளுங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எடுத்துக்கிட்டாச்சு, வாங்க சாப்பிட்லாம். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய்.
செம்மையாக இருக்குது. ப்ரோக்கோலி சாதாரணமாக பண்ணால் பொரியல் பண்ணால் இவ்வளோ இறங்க மாட்டேங்குது. இப்படி பண்ணாக்கா மசாலா மாதிரி அரைச்சி வச்சாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. தாபா ஸ்டைல் கொஞ்சம் கரம் மசாலா போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் போடல, சூடாக இருக்குது. பருப்போட எடுத்துக்கலாம். அப்படியே பருப்பு அடியுது. பருப்பு செம்மையாக இருக்குது. நம்ம ஊர் கீரை சிறுகீரை இதெல்லாம் போட்டு பருப்பில் படஞ்சா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எங்கே கிடைக்குது சிறுகீரையெல்லாம்? இந்த பாலக்கு விட்டால் வேறு கதி இல்லை. கிடைக்கும், கிடைக்காம இல்லை, சிறுகீரை இதெல்லாம் கிடைக்கும். டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க, நம்ம ஊர் டேஸ்ட் வரதில்லை. அதனாலேயே நான் வாங்குறதில்ல, எனக்கு பிடிக்கிறதில்ல. அப்புறம் சாப்பிட்டு இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்ற எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன்? 8 மணிக்கு சாப்பிட்றேன். உங்களுக்கு வீடியோ எத்தனை மணிக்கு வரும்? 9, 9:30 ஆயிரும். ஓகே, சாப்பிட்டது. சாரி, இன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. இப்போ தான் மணி 8 ஆயிடுச்சு சாப்பிட்டு எந்திரிக்கிறதுக்கே. நீ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படியும் 9 மணிக்கு தான் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நான் எடிட் பண்ணனாக்கா 9 மணிக்கு உங்களுக்கு வந்து சேரும். சரியா? சரி, இன்றைக்கி எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. நாளைக்கு தண்ணி வண்டியை தண்ணி எடுக்கணும். என்னோடய ரொட்டீன் இன்னைக்கு சுருவாயிரும். சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.